அந்த 6 தொழில் அத்தியனம், அத்தியாபனம், யஜனம், யாஜனம், பிரதிகிரகம், தானம். 6 தொழில்கள் அவர்களுக்கு. அத்தியனம் அப்படிங்கிறது தாங்களே வேத பாராயணம் செய்வது. அத்தியாபனம் அப்படிங்கிறது ஒரு பாடசாலை அமர்த்து பிறருக்கு சொல்லி வைக்கிறது. யஜனம் என்பது தாங்களே யாகம் செய்வது. யாஜனம் என்பது பிறருக்கு கர்மாக்களை செய்து வைக்கிறது, புரோகிதர்களாயிருந்து பிறருக்கு கர்மாக்களை செய்வது. தானம் அப்படிங்கிறது தான் பிறருக்கு கொடுக்கிறது. பிரதிகிரகம் என்பது பிறர் கொடுக்கிறதே தான் வாங்கிறது என்கின்ற இந்த 6 தொழில்கள் பிராமணனுக்கு என்று. இந்த 6 தொழில் போதுமானது என்றே இருந்தா தான் தர்மத்துல இருக்க முடியும், அவர்களுடைய தர்மத்துல இருக்க முடியும். எப்பொழுது இந்த 6 தொழிலும் போராது நம்முடைய வருமானத்துக்கு அப்படிங்கும் பொழுதுதான்.